வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் உரிமையை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியாத மகிந்த போல அனைத்து மக்களும் ஒன்றாக வாழலாம் என விஜித ஹேரத் கூறுவது சாத்தியமற்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கரைச்சி பிரதேச சபையின் கல்மடு நகர வேட்பாளரை ஆதரித்து கல்மடு கிராமத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். குருந்தூர் மலையில் எந்தவொரு கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எனினும் தீர்ப்பை மீறி பௌத்த விகாரை கட்டப்பட்டது. ஏன் அதனை இந்த அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்த முடியவில்லை? தமிழர்களின் காணிகள் வலுக்கட்டாயமாக பிடிப்பது, தமிழர்களை இரண்டாம் குடிமக்களாக அகற்றுவது நியாயமற்றது. கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறையினருக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. குறித்த விடயத்தினை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தர் ஒருவரை கிளிநொச்சி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் தாக்கியுள்ளனர். இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான அரசு உத்தியோகத்தர் காரணமின்றி தன்னை தாக்கி கைவிலங்கிட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவிட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் எதிர்வரும் 21ஆம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. யாழில் மோட்டார் சைக்கிள் மோதியதில் படுகாயமடைந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய ரட்னவடிவேல் ரவீந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 11ஆம் தேதி உயிரிழந்த முதியவர் வீதியோரமாக சைக்கிளை நிறுத்திவிட்டு இன்னொருவருடன் கதைத்துக் கொண்டிருந்த போது அதிவேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் அவரை மோதியுள்ளது. இதையடுத்து மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட முதியவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அத்துடன் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். மேலும் இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் உட்பட மேலும் இருவர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சி. ரவீந்திரநாத்தை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் தன்னை நேற்றைய தினம் சந்தித்த போது அவரது சட்டத்தரணி உதயகம்மன் பிளவிடம் தான் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அத்துடன் இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் கவலையுடன் தெரிவித்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளில் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை, காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லி பலர் கைது செய்யப்படவுள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில் நேற்றைய தினம் 30 நிமிடங்கள் பிள்ளையானோடு உரையாடிய போதே உதய கம்மன்பிலவிடம் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்தும் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்மன்பிலவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரசு சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உதய கம்மன்பிலவிடம் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு கிழக்கில் குறிப்பாக வடக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கிருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்கள். அதனால்தான் வடக்கில் உள்ள பிரிவினைவாத அரசியல்வாதிகள் பௌத்த சின்னங்களை அழித்து அதற்கு மேல் கோவில்களை அமைத்து அங்கு பழைய கோவில்கள் இருந்தன என கூறி வருகின்றனர். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை என்பது பௌத்த நாடு. திச விகாரையில் திறப்பு விழா ஒன்றை நடத்த முடியவில்லை எனில் தமிழர்கள் கூச்சலிடுகின்றனர் என்பதற்காக பிக்குகளுக்கு தானம் வழங்க முடியவில்லை எனில் என்ன நியாயம்? தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புத்த சாசனம் பாதுகாக்கப்படவில்லை என்பதையே இது எடுத்துக்காட்டுகின்றது. இந்தியாவில் எத்தனை மொழிகள் உள்ளன, ஆனால் பெங்காலி மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்றது. அனைத்து மொழிகள் பேசுபவர்களும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது உணர்வுபூர்வமாக இருப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மொனராகலை வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணவராவு சந்தையில் உள்ள பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் அதிகாலை நபரொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவாய ரந்தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் வெள்ளவாய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான இளைஞன் ரணவராவ சந்தையில் வைத்து நேற்று முன்தினம் காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவாய ரந்தெனிய பிரதேசத்தில் வசிக்கும் 23 வயதுடைய இளைஞன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய தலைவர் பிரபாகரன் தமது போராளிகள் யாரும் வளர்வதை விரும்ப மாட்டார் என முன்னாள் இராஜாங்க அமைச்சர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. நோர்வேயின் மத்தியஸ்தத்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த காலப்பகுதியிலேயே முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்திருந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் பிரிந்தமையானது அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சி காரணமாக இடம்பெற்ற ஒரு செயற்பாடு என பல்வேறு தரப்பினரும் பேச ஆரம்பித்திருந்தனர். சூழ்ச்சி என்று கூறுவதை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முற்றுமுழுதாக தவறான விடயம். உண்மையிலேயே எங்களுடைய தளபதிகளும் போராளிகளும் நீண்ட காலமாக வெறுப்படைந்திருந்தனர். வடக்கை பொறுத்தவரையில் தலைவருக்கு நெருக்கடி வருகின்ற பொழுதெல்லாம் எங்களது அணிதானவரை காப்பாற்றியது. மணலாறு சண்டையாக இருக்கலாம், மட்டக்களப்பு போராளிகள் தான் அவரை காப்பாற்றினார்கள். அதேபோன்று தலைவரின் மெய்ப்பாதுகாவலர்களை கூட நாங்கள் தான் தெரிவு செய்து அனுப்புவோம். அந்தளவிற்கு காப்பாற்றினோம். அதன் பிறகு போராட்ட கட்டமைப்பு, அதை பொறுத்தவரை 25க்கும் அதிகமான போராட்ட கட்டமைப்புகள் இருந்தாலும் அதில் ஒரு கட்டமைப்பில் கூட கிழக்கு மாகாண போராளிகள் வரவே இல்லை. கடற்புலிகளாக இருக்கலாம், புலனாய்வு துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், குறித்த அந்த துறைகளில் கிழக்கு மாகாண போராளிகளை காண முடியாது. அது அவர்கள் திட்டமிட்டு செய்தார்களா அல்லது மனம் இடம் கொடுக்காமல் தானாக வளர்ந்ததா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் தலைவரிடம் நான் பல தடவைகள் கூறியிருக்கின்றேன், குறித்த சமநிலையை பேணாவிட்டால் பிற்காலத்தில் பிரச்சினை வர வாய்ப்பிருக்கின்றது என தெரிவித்தேன். ஆனால் விடுதலை புலி கட்டமைப்பு என்பது அரசுக்கு சமமான கட்டமைப்பாக காணப்பட்டது. கருணா அம்மானை தவிர வேறு எவருமே மேல் பதவியில் இருக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து அரசியல் மட்டத்தில் தற்காலிக ஓய்வினை பெற்றுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் திடீர் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சந்திப்பு விஜயராம இல்லத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக மஹிந்தவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதியும் சகோதரருமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது முகநூல் பக்கத்தில், எனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ஷ ஆகியோர் எனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிகவும் அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது பக்மாவில் உறவினர்களை பார்க்க செல்லும் சம்பிரதாயமே எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இதேவேளை தனது குடும்பம் மற்றும் பேர குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாடிய புகைப்படங்களையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 13 பேர் 5 படகுகளுடன் கடற்படையால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளை முடக்கும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை கரையோரம் மற்றும் கடற்பரப்புகளில் மேற்கொண்டனர். குறித்த இந்த நடவடிக்கையின் முகமாக நேற்றைய தினம் காலை கட்டைக்காட்டு கடற்பரப்பில் ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்த அதே பகுதியைச் சேர்ந்த 10 பேர் 4 படகுகளுடனும் உடைமைகளுடனும் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒரு படகு 3 பேருடன் சட்டவிரோதமான முறையில் இரவு நேரத்தில் அட்டைகளை அறுவடை செய்தபோது கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சட்டவிரோத சுருக்குவலை தொழில் தடை எனவும் அதனை செய்பவர்கள் தொடர் நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்படுவார்கள் எனவும் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.